அனைவருக்கும் வணக்கம். சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய காலகட்டத்தில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் சிம்ம ராசிக்காரராக இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் சிம்ம ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு கிரகநிலை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, ராசியில் செவ்வாய் கேது, கலஸ்தரஸ்தானத்தில் சனி ராகு, பாக்கியஸ்தானத்தில் சுக்கிரன், தொழில் ஸ்தானத்தில் சூரியன், லாபஸ்தானத்தில் குரு என கிரகங்கள் இருப்பதால் இந்த காலகட்டம் உங்களுக்கு ராசிநாதன் சூரியன் பஞ்சம பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்க்கிறாரு. கடன் அடையும் வாரம் அப்படின்னே சொல்லலாம். மங்கள நாயகன் செவ்வாய் தனஸ்தானத்தை பார்க்கிறாரு. சுப செலவுகள் உண்டாகலாம். மற்றவர்களால் மன கஷ்டம் ஏற்படலாம். அடுத்தவர்களுடைய கடனுக்கு பொறுப்பேற்காமல் இருப்பது நல்லது. எந்த ஒரு காரியமும் மந்தமாக நடக்கும். எதிர்ப்புகளை சமாளிக்க வேண்டியிருக்கும். எதிர்காலம் பற்றிய மனக்கவலை நீங்கக்கூடியதாக இருக்கு. குடும்பத்தில் இருப்பவர்களின் தேவைகளை நீங்கள் பூர்த்தி செய்து பாடுபடுவீங்க. தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் குறையும். புதிய ஆர்டர்கள் பெறுவதில் தடுமாற்றம் உண்டாகலாம். எந்த வேலையுமே நீங்கள் முதலில் கவனிப்பது உங்களுக்கு குழப்பம் வரக்கூடியதாகவும் அமைஞ்சிருக்கு. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நீண்ட நாட்களாக தள்ளி போன பதிவு உயர்வு வர வேண்டிய பணம் வந்து சேரும். பெண்களுக்கு எதிர்பாராத செலவுகள் உண்டாகலாம். கலைத்துறையில் காரிய தாமதம் ஏற்படலாம். வீண் கவலை இருக்கக்கூடியதாக இருக்கு. மாணவர்களுக்கு கல்வி பற்றிய பயம் ஏற்பட்டு நீங்கும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலத்தில் கேது மூலம் சாதகமான ஒரு பலன்கள் உண்டாகலாம். மற்றவர்கள் பாராட்டக்கூடிய மிகப்பெரிய ஒரு செயலை நீங்கள் செய்து முடிப்பீங்க. தொழில் வியாபாரம் சிறப்பாக நடைபெறும். பழைய பாக்கிகள் வசூலாகலாம். புதிய ஆர்டர்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. முக்கிய நபர்களின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. உத்தியோகத்தில் இருப்பவர்களுடைய பணம் உங்களுக்கு சம்பாதிக்கும் திறமை அதிகரிக்கலாம். மேலதிகாரிகள் கொடுத்த வேலையை நீங்கள் திறமையுடன் செய்து முடித்து பாராட்டு பெறுவீங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சிறப்பான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சொத்துக்கள் தான தர்மத்தில் நீங்கள் ஈடுபாடு அதிகரிக்கக்கூடியதாகவும், பிள்ளைகள் மூலம் கஷ்டமும் சுகமும் மாறி மாறி வரும். கலைத்துறையில் உங்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் ஏற்படலாம். உயரக வாகனங்கள் வாங்கக்கூடிய ஒரு யோகம் அமைஞ்சிருக்கு. போட்டி பந்தயங்களில் வெற்றி உண்டு. புத்தக வெளியீட்டாளர்கள், எழுத்தாளர்கள் ஆகியோரின் முன்னேற்றம் உங்களுக்கு இருக்கு. அரசு பணியில் இருப்பவர்களுக்கு மேலதிகாரிகளுடைய ஆதரவு இருப்பதால் சமயம் பார்த்து உங்களுக்கு தேவையான வேலைகளை சாதித்து கொள்ளலாம். புதிய தொழில் முயற்சிகள் அரசு கடன் உதவியுடன் வெற்றி பெறக்கூடியதாக இருக்கு. குடும்பத்தில் பிரிந்த தம்பதிகள் இணைந்து பேரின்பம் அடைவது உறுதி அப்படின்னே சொல்லலாம்.
பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரத்தில் திருமணம், சந்ததி விருத்தி ஆகியவை ஏற்படலாம். உடன்பிறப்புகளுடைய நன்மைகள் உண்டு. சுபகாரிய செலவுகள் ஏற்படும். பயணங்களால் ஆதாயமும் மகிழ்ச்சியும் ஏற்படலாம். கௌரவ பட்டங்கள், பதவிகள் கிடைக்கும். தங்களுடைய சேவைகள் உயர் அதிகாரிகளால் அங்கீகரிக்கப்படும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய உயர்வை கண்டு பிறர் பொறாமை கொள்வாங்க. சிலருக்கு உஷ்ண சம்பந்தமான நோய்கள் ஏற்படலாம். தலைமை பதவிகள் தேடி வரக்கூடியதாக இருக்கு. வியாபாரிகளுக்கு முதலீடு அதிகரித்து லாபம் அதிகரிக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. உத்தியோகம் மற்றும் தொழிலில் அபிவிருத்தி ஏற்படக்கூடியதாக இருக்கு. தொழிலில் வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கு. உங்கள் மீது அன்பு செலுத்தி பெண்களின் ஆதரவால் உங்களுக்கு அதிக லாபம் ஏற்படக்கூடிய ஒரு காலமாகும் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு குடும்பத்தில் இருந்த டென்ஷன் நீங்கக்கூடியதாகும். கணவன் மனைவிக்கு இடையே மகிழ்ச்சி நிலவக்கூடியதாகவும் இருக்கு. குழந்தைகளுடைய எதிர்காலம் பற்றிய சிந்தனை அதிகரிக்கும். நண்பர்களுக்கு தேவையான உதவிகளை நீங்க செய்வீங்க. எந்த தடைகளையும் தாண்டி எடுத்த காரியத்துல நீங்க வெற்றி பெறுவீங்க. மனதுல மகிழ்ச்சி உண்டாகக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. உத்திரம் 1ஆம் பாதத்துல பிறந்தவர்களுக்கு எதிர்காலம் பற்றிய சிந்தனை மேலோங்கும். எல்லா காரியங்களுமே உங்களுக்கு நல்லபடியாக நடக்கும். எடுத்துக்கொண்ட வேலைகளில் இருந்த பிரச்சனைகள் நீங்கும். ஆராய்ந்து செய்யும் காரியங்கள் சாதகமான ஒரு பலன்களை தரும். ஆயுதங்களை கையாளும் போதும் வாகனங்களை ஓட்டும் போதும் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். வீண் செலவுகள் ஏற்படும். அடுத்தவருக்கு எவ்வளவு நல்லது செய்தாலுமே அது எடுபடாமல் போகலாம். நீங்கள் கவனமான முறையில் இருப்பது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது. குடும்பத்தார் விரும்பிய பொருட்களை எல்லாமே வாங்கி கொடுத்து நீங்கள் மகிழ்ச்சி அடைவீங்க அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுக்கு ஆரோக்கியம் பெருகக்கூடியதாகும். கல்வியில தேர்ச்சி, தெய்வ சிந்தனை மற்றும் தர்ம சிந்தனை ஏற்படலாம். சிலருக்கு தங்களுடைய விருப்பம் போல உயர் ரக வாகனங்கள் கிடைக்கக்கூடியதாகும். குழந்தைகளுடைய சுட்டித்தனம், சேட்டைகள் கண்டு நீங்க மன மகிழ்ச்சி அடையக்கூடியதாகவும் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் மாணவர்கள் கல்லூரி கனவுகள் நிறைவேறும். வியாபாரிகளுக்கு எதிர்பார்த்த இடத்துல இருந்து எதிர்பாராத அளவுக்கு பண வருமானம் இருக்கு. உறவினர்களுடைய வருகை மூலம் உங்களுக்கு மகிழ்ச்சியும் சந்தோஷமும் ஏற்படலாம். பிரபலமானவர்களுடைய ஆதரவு, அன்பு உங்களுக்கு கிடைக்கும். தந்தைக்கு நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. எதுவும் சில காலம் என்ற உண்மையை உணர்ந்த உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் தனவரவு ஏற்படலாம். 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான், 9வது இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் ஆகியவற்றால் உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படக்கூடியதாக இருக்கு. சாலையோர வியாபாரிகள், மல்லிகை தொழில், நகை வியாபாரிகள் கொள்முதல்ல வழக்கத்தை விட குறைவான லாபம் செய்வது உங்களுக்கும், அது மட்டும் இல்லாமல் அரசாங்க உத்தியோகத்தில் மனதிற்கு இனிய ஒரு சூழல் பணியாற்றக்கூடியதாகவும் அமைஞ்சிருக்கு. ரியல் எஸ்டேட் துறையிலும் புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். சூரிய பகவான் உங்களுடைய ராசியில அற்புதமான ஒரு மாற்றத்தை தரக்கூடியவராக அமைஞ்சிருக்காரு.
உங்களுக்கு ராசிநாதன் சூரியன் 10, 11ஆம் இடத்துல இருப்பதால் கழுத்தை நெறித்த கடன்களை நீங்கள் கவனமாக அடைப்பீங்க. வியாபாரத்தில் தொழிலில் உங்களுக்கு புதிய சாதனைகளை நீங்கள் படைப்பீங்க. குடும்பத்தில் நல்ல ஒரு காரியங்கள் நடக்கும். சந்திரனுடைய சஞ்சாரம் பலமாக சிலருக்கு எதிர்பார்த்த வகையில் பணவரவு அதிகரிக்கலாம். வெளியூர் பயணங்களின் மூலம் உங்களுடைய தொழிலுக்கு தேவையான அனைத்து உதவிகளும் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. செவ்வாய் 1ஆம் இடத்துல இருக்காரு. டீ கடை வியாபாரத்தில் இருந்து கட்டுமான தொழில் பார்ப்பவர்கள் வரை அனைத்து துறையிலுமே உங்களுக்கு அமோகமான ஒரு பலன் கிடைக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. புதன் 11ஆம் இடத்துல இருக்காரு. குடும்பத்தாரின் தேவை அறிந்து நடந்து கொள்வதால் உங்கள் மீது மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கலாம். வீட்டில் மங்கள நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளையும் நீங்கள் செய்வீங்க. புதிய தொடர்புகளால் சிலர் சிக்கல்களை மாட்டிக்கொள்ள நேரிடலாம். குரு பகவான் 11ஆம் இடத்துல இருப்பதால் அதிக லாபத்திற்கு ஆசைப்பட்டு உங்களுடைய தொழிலுக்கு சிக்கல்கள் ஏற்படுத்திவிடும். உண்மையான உழைப்பு, உற்சாகமான வேலை மனதிற்கு நிம்மதியை தரும் வகையில் அமைஞ்சிருக்கு. சுக்கிரன் 8ஆம் இடத்துல இருப்பதால் கலைத்துறையில் சிறப்பான ஒரு பலன்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. சனி பகவான் 8ஆம் இடத்துல இருக்காரு. மருத்துவத்துறையிலும் கல்வியாளர்கள் பெரும் புகழை அடைவாங்க. வழக்கறிஞர்கள் திறமையுடன் வாதாடி வழக்குகளில் வெற்றி பெறுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ராகு 7ஆம் இடத்துல இருப்பதால் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சிறப்பான ஒரு மாற்றத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அற்புதமான சில மாற்றங்கள் ஏற்படக்கூடியதாகவும் இருக்குது. உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்க நீங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி முருகப்பெருமானுக்குரிய மந்திரங்களை மனதார உச்சரித்து வருவதும் உங்களுக்கு நல்லது. பொருளாதார ரீதியாக சாதகமாக உங்களுக்கு இருக்குது. வியாபாரம் செய்பவர்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். நிதிநிலை சட்டத்துறையில் இருப்பவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் வரலாம். கடன் தொடர்பான பிரச்சனைகள் உங்களுக்கு குறையலாம். வார இறுதியில் எந்த முடிவுமே நீங்கள் அவசரப்பட்டு எடுக்க வேண்டாம். உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தி அறிவுபூர்வமாக முடிவெடுக்க வேண்டும். வேலை செய்பவர்களுக்கு பழைய வேலைக்கான பாராட்டு கிடைக்கலாம். ஒருவரின் வழிகாட்டுதல் உங்களுடைய வாழ்க்கையில் புதிய ஒரு பாதையை காட்டும். செலவுகளை நீங்கள் கட்டுப்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடியதாகவும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தொழில் நிமித்தமான பயணம் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தையும் தரும் வகையில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் சூரியன் உங்களுக்கு 11வது வீட்டில் இருப்பதால் நட்புகள் அதிகரிக்கக்கூடியதாகும். புதன் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தருவார். நல்ல நிதி ஆதாயங்கள் மற்றும் புதிய ஒரு வருமான ஆதாரங்கள் உங்களுக்கு உருவாகலாம். கனவுகள் நனவாகும் அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.